விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
எதுக்கு நிகரா இருக்குண்டா, இலங்கையில ஆட்சி மாற்றம் நடந்துண்டா தமிழர்களுக்கு விடிவு வரும் என்று சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஆட்சி மாற்றம் முடிவில்லை, தமிழர்களுக்கு முடிவு, தமிழர்களுக்கான ஒரு விடிவு தான் முடிவு தவிர. அதே மாதிரி இங்க ஒரு துரோகம் செஞ்சுட்டா அவர்களை புறக்கணிக்கலாம் முடிவு தவிர அவர்கள் ஆட்சி மாற்றம் முடிவில்லை. நிச்சயமா இந்த ஒரு அமைப்பு இல்ல, எந்த அமைப்பு துரோகம் செஞ்சாலும் அந்த பச்சை துரோகத்துக்கு எதிராக நின்று நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். குயின்ஸ் பார்க்குக்கு உள்ள போய் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்புன்னு சொன்னது இது தமிழ் மக்கள், தமிழ் இளையோர் வெற்றி. திடீரென்று எங்களோட முள்ளிவாய்க்கால் நடந்ததை மறந்து, எங்களோட மக்கள் கொல்லப்பட்டதை மறந்து, இவ்வளவு வலிய மறந்து ஒரு ஜட்மெண்ட் வாரதுக்கு இருக்குது. எங்களோட படியல், எங்களோட இளையோர்கள், அதை இன்றைக்கு நாங்க தமிழத்தில் பார்க்கிறோம். Jaffna யூனிவர்சிட்டியா இருக்கலாம், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியா இருக்கலாம், அங்க இருக்கிற ஸ்ரீலங்கன் போலீஸ் முன்னால நிற்கும் போது என்ற ஜெனசைடு என்று ஒன்டாரியோ சட்டசபையில் சொல்லும் போது எனக்கு துணையா இலங்கை அரசாங்கம் அங்க மட்டும் இல்லை, இங்கேயும் வந்து ஒரு நெருக்கு வார கொடுத்தார்கள். நிச்சயம் நான் அடிச்சு சொல்வேன், ஈழம் வெல்லும், தமிழாக்கள் நாங்கள் ஆள்வோம். அதே இளையோர் தான் தமிழீழமா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், யூரோப்பா இருக்கலாம், ஆஸ்திரேலியா இருக்கலாம், தமிழ் இளையோர்கள் எங்களோட ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கும் சென்று அதுக்கு ஒரே தீர்வு புறக்கணிப்பு. எங்கள் இனத்தின் புறக்கணிப்பு தான் ஒரே தீர்வு. மறுபடியும் இலங்கை அரசாங்கம் இங்க வந்து இந்த சட்டமூலத்துக்கு எதிராக ஒரு வழக்கை தொடுத்து இதை முடிச்சா, இதை முழுக்க இந்த சட்டமூலத்தை கிழிச்செறியணும் என்று போராடினார்கள். இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகரும். இந்த தடை தமிழீழத்திலையும் வருது, இந்த தடை யூரோப்லையும் வருது, கனடாவிலையும் வருது. ஆனா ஒவ்வொரு தடையும் வர வர அந்த தடையை திரும்ப திரும்ப உடைச்சு கொண்டிருக்கிற இளையோர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னண்டா, 2009 எப்படி நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்றமா போய் போய் எங்களோட மக்களுக்கு நடக்கிற இன அழிப்பை நிறுத்துங்கோ நான் கேட்கும் போதும் இந்த உலக அரசாங்கங்கள் செவி சாய்க்காம உடைச்சு எறிஞ்ச இந்த இளையோர்களுக்கு என்ற பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்றேன். தடை செய்தண்டா எங்களோட மக்கள், குறிப்பா எங்களோட இளையோர் திரும்ப எழுச்சி கொள்ள கூடாது என்ற ஒரு காரணத்தால் தான் அந்த தடையை கொண்டு வாரினோம். தமிழீழ மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த மாதம் மே மாதம் தமிழர்களுக்கு வலி சுமந்த மாதம். மே 18ஆம் தேதி எங்கட உறவுகள் இன அழிப்பால கொல்லப்பட்ட எங்கட உறவுகள், எங்கட பிள்ளைகள் மீது நாங்கள் உறுதி எடுக்கும் நாள். 2009 அந்த மே மாதம், அதுக்கு முதல் வந்த மாதங்கள் என்றது எங்கட உறவுகள் இனி இல்லைன்ற ஒரு இன அழிப்பை எதிர்கொண்டார்கள்.
அது நோ ஃபயர் ஜோனா இருக்கலாம். முள்ளிவாய்க்கால்ல அந்த கெமிக்கல் வெப்பன்ஸ், உலகத்துல தடை செய்த கெமிக்கல் வெப்பன்ஸை பயன்படுத்தி எங்களோட தமிழ் உறவுகளை கொண்டதா இருக்கலாம். இல்லாட்டி மருந்து, உணவு இப்படியான அத்தியாவசிய பொருட்களை அந்த நோ ஃபயர் ஜோனுக்குள்ள வராம தடுத்து எங்களோட மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி, ஒரு சாப்பாடு இல்லாம நடக்க முடியாம, ஒரு துளி கூட அந்த நடக்க முடியாம வச்ச எங்களோட பிள்ளைகளுக்கு இருந்த ஒரே விடயம் அந்த ஒரு கஞ்சி, அந்த உப்பு கூட இல்லாத ஒரு தண்ணி நிறைஞ்ச கஞ்சி. நிறைய வழிகள் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். சிதைஞ்சு போன ஒரு குடும்பத்திலே அம்மா அப்பா பிள்ளை எல்லாம் கொல்லப்பட்டிருக்கும் போது அந்த அம்மாண்ட கையில ஒரு பால் பாக்கெட் இருக்கும். அந்த பால் பாக்கெட் எடுத்தா இன்னொரு குடும்பம் தன் பிள்ளைக்கு கொடுக்கிற நிலைமை எங்களோட தமிழ் இனத்துக்கு வந்தது. அம்மா அப்பா கொல்லப்படும் போது நின்று அழக்கூட முடியாம ஓட வேண்டிய நிலைமை, நின்றா தாங்களுக்கும் அதே நிலைமை வரும் என்று கதற கதற அழுது கொண்டு ஓடின நிலைமை. அந்த மக்கள் மீது உறுதி எடுக்கிற நாள் தான் மே 18. அப்படிப்பட்ட ஒரு கஞ்சியத்தான் 15 வருஷத்துக்கு பிறகு இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் தடை செய்தண்டா எங்களோட மக்கள், குறிப்பா எங்களோட இளையோர் திரும்ப எழுச்சி கொள்ள கூடாது என்ற ஒரு காரணத்தால் தான் அந்த தடையை கொண்டு வாரினோம். அந்த தடையை தமிழீழத்துல வெற்றிகரமா உடைச்சு எறிஞ்ச இந்த இளையோர்களுக்கு இந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்றேன். அதே மாதிரி இங்க கனடாவுல இந்த மே மாதத்துல இங்க இருக்கிற ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கும் சென்று அந்த பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற தமிழ் பிள்ளைகள் மட்டும் இல்லாம வேற்றின பிள்ளைகளுக்கும் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்றதை கூறி அந்த ஒவ்வொரு பள்ளிக்கூட மாணவர்களும் தமிழ் ஸ்டூடெண்ட் அசோசியேஷனும் அதுக்குள்ள உள்ள போய் கதைச்ச ஒவ்வொரு தமிழ் இளையோர் அமைப்பு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்றேன். அதே இளையோர் தான் தமிழீழமா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், யூரோப்பா இருக்கலாம், ஆஸ்திரேலியா இருக்கலாம், தமிழ் இளையோர்கள் எங்களோட போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போறார்கள். அவர்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவு எங்களால இயன்ற உதவியை செய்யும் போதுதான் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகரும். அதே தடைதான் நாங்கள் ஒன்டாரியோ பாராளுமன்றத்துல 2009 எப்படி நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்றமா போய் போய் எங்களோட மக்களுக்கு நடக்கிற இன அழிப்பை நிறுத்துங்க நான் கேட்கும் போதும் இந்த உலக அரசாங்கங்கள் செவி சாய்க்காம எங்களோட மக்களை கொத்து கொத்தாக கொண்டளிச்சார்கள். இதே தமிழ் மக்கள், குறிப்பா இதே இளையோர்கள் என்ற ஆதரவோட நாங்கள் 10 வருடத்துக்கு பிறகு 2019 குயின்ஸ் பார்க்குக்கு உள்ள போய் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்புன்னு சொன்னது இது தமிழ் மக்கள், தமிழ் இளையோர் என்ற வெற்றி.
நாங்கள் அந்த ஒரு பில் 104 தமிழ் இன அழிப்பு அறிவூட்டல் வாரம் என்ற ஜெனசைடு என்று ஒன்டாரியோ சட்டசபையில் சொல்லும் போது எனக்கு துணையா தோளோட தோள் நின்று இது இன அழிப்பண்டு சொன்ன எஜுகேஷன் மினிஸ்டர் ஸ்டீவன் லெச்சேக்கு நான் இந்த இடத்துல எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். MPP Logan Ganapathi அண்ணாக்கு என்ற நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். மினிஸ்டர் ரேமன் ஷோவுக்கு, MPP Haris பாபிக்கு, குறிப்பா ஒன்டாரியோ முதல்வர் பிரீமியர் டக்ஃபோர்டுக்கு இதை முழுதா பாஸ் பண்ணி ஏகமனதா நிறைவேற்றி ஒரு சட்டமா கனடாவில் கொண்டதற்கு என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அந்த சட்டம் மூலம் 2 வருஷம் எடுத்தது. 2019 தொடங்கி 2021 தான் நாங்க நிறைவேற்ற கூடியதா இருந்தது. ஏன் 2 வருடம் என்றா, இலங்கை அரசாங்கம் அங்க மட்டும் இல்ல, இங்கேயும் வந்து ஒரு நெருக்கு வார கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சட்டம் இந்த இளையோர்கள், குறிப்பா இந்த இளையோர்கள் படிக்க கூடாது, குறிப்பா தலைமுறை தரமுறை தாண்டி எங்களோட காலத்துக்கு பிறகும் இங்க கனடாவில வரப்போற எல்லா இன பிள்ளைகளும் படிக்க கூடாது என்ற காரணத்தால தான் இலங்கை அரசாங்கம் உங்க கனடாக்கு வந்தும் இந்த தடையை 2 வருஷமா போட்டு கொண்டிருந்தார்கள். அந்த தடையை நாங்க உடைச்சு எரிஞ்சு இந்த சட்டம் வந்திருக்கண்டா. இதே இளையோர்கள் எப்படி தமிழத்துல இளையோர்கள் சண்டை போடினமோ இதே இளையோர்கள் இது கொண்டாடுறதுக்கு முழு காரணமா இருந்தார்கள். இந்த இளையோரோட சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற மக்களவை National Council of Canadian Tamils இளையோர் அமைப்பு தொடக்கத்திலிருந்து இந்த ஒரு சட்டம் மூலம் இந்த ஒன்டாரியோல நிறைவேற்றுறதுக்கு முழு மூச்சா பாஸ் வேலை செஞ்சு இதை பாஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம இது 2021 பாஸ் பண்ண பிறகு மறுபடியும் இலங்கை அரசாங்கம் இங்க வந்து இந்த சட்டமூலத்துக்கு எதிரா ஒரு வழக்கை தொடுத்து இதை முடிச்சா இந்த முழுக்க இந்த சட்டமூலத்தை கிழிச்செறியணும் என்று போராடினார்கள். அந்த வழக்கு நடந்தது. முதலாவது வழக்குல திரும்பவும் இங்க இருக்கிற மக்களோட ஆதரவோடு, குறிப்பா இளையோரோட ஆதரவோடு அந்த முதலாவது வழக்கையும் நாங்க வென்றெடுத்து இந்த சட்டமூலத்தை திருப்பியும் இங்க நிலைநாட்டினாங்க. அதை தாண்டி போன வருடம் டிசம்பர் 4ஆம் தேதி இரண்டாவது வழக்கு இலங்கை அரசாங்கம் போடுது, மேல்முறையீட்டு வழக்கு. எப்படியாவது இந்த சட்டத்தை இந்த ஜெனரேஷனுக்கு கொடுக்க கூடாதுன்றதுக்காக அந்த வழக்கு இப்ப ஒரு ஜட்மெண்ட் வாரதுக்கு இருக்குது. அந்த வழக்கிலையும் இளையோர் அமைப்பும் இங்க இருக்கிற National Council of Canadian Tamils மக்களவையும் சேர்ந்துதான் அதையும் இப்ப போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் நான் சொல்றேன்டா, இந்த தடை தமிழீழத்திலையும் வருது, இந்த தடை யூரோப்லையும் வருது, கனடாவிலையும் வருது. ஆனா ஒவ்வொரு தடையும் வர வர அந்த தடையை திரும்ப திரும்ப உடைச்சு கொண்டிருக்கிற இளையோர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னண்டா, ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இருக்கும் போது நிச்சயமா எங்களோட மக்களுக்கு விடிவெடுக்க முடியும்.
நாங்கள் முடிஞ்ச அளவு இங்க நூற்றுக்கணக்கான அமைப்பு இருக்குது, கனடாவில் நூற்றுக்கணக்கான அமைப்பு இருக்குது. அதுல ஏதோ ஒரு அமைப்போ ரெண்டு அமைப்பு திடீரென்று எங்கட முள்ளிவாய்க்கால் நடந்ததை மறந்து, எங்கட மக்கள் கொல்லப்பட்டதை மறந்து, இவ்வளவு வலிய மறந்து திடீரென்று போய் ஒரு பிரகடனம் சொல்லி ராஜபக்சக்கு நிக்கிறத நாங்க மன்னிக்கவும் முடியாது. அதுக்கு ஒரே தீர்வு புறக்கணிப்பு. எங்க இனத்தின் புறக்கணிப்பு தான் ஒரே தீர்வு. ஆனா நூற்றுக்கணக்கான அமைப்பு ஒண்டா நிக்குது. எல்லா இளையோரும் உலகம் ஃபுல்லா தமிழர்கள் எந்த நாட்டுல வாழ்ந்தாலும் தமிழர்கள் தமிழர்கள் தான். தமிழ் இளையோர் ஒன்றா தான் நிக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எங்கட பிள்ளைகள்கிட்ட ஒற்றுமையை தான். அந்த ஒற்றுமையா நாங்கள் நிற்கும் போது நிச்சயமா இந்த ஒரு அமைப்பு இல்ல, எந்த அமைப்பு துரோகம் செஞ்சாலும் அந்த பச்சை துரோகத்துக்கு எதிராக நின்று நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். ஒரு காலமும் ராஜபக்சோட போய் இனிமத்தான் நான் கதைக்க போறேன், இனிமத்தான் நான் வாக்குவாதம் செய்ய போறேன்றது எங்கட மக்களுக்கு, எங்கட இன அழிப்புல கொல்லப்பட்ட மக்களுக்கு செய்யற துரோகம். அவர்களை மீளெழுச்சி செய்யறன்றது எதுக்கு நிகரா இருக்குண்டா, இலங்கையில ஆட்சி மாற்றம் நடந்துண்டா தமிழர்களுக்கு விடிவு வரும் சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஆட்சி மாற்றம் முடிவில்லை, தமிழர்களுக்கு முடிவு, தமிழர்களுக்கான ஒரு விடிவு தான் முடிவு தவிர. அதே மாதிரி இங்க ஒரு துரோகம் செஞ்சுட்டா அவர்களை புறக்கணிக்கலாம் முடிவு தவிர அவர்கள ஆட்சி மாற்றம் முடிவில்லை. இது ஒரு கூட்டு பொறுப்பு. எங்களோட போராட்டம், இன அழிப்பு, எங்களோட வரலாறுன்றது இது இல்லை. இங்க இருக்க ஒவ்வொரு மக்களோட கூட்டு பொறுப்பு. ஆனா இந்த கூட்டு பொறுப்புல முதலா நின்று செய்யறது எங்கட படியல், எங்கட இளையோர்கள். அதை இன்றைக்கு நாங்கள் தமிழகத்தில் பார்க்கிறோம். jaffna யூனிவர்சிட்டியா இருக்கலாம், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியா இருக்கலாம், அங்க இருக்கிற ஸ்ரீலங்கன் போலீஸ் முன்னால நிற்கும் போது அங்கட மக்களுக்கு அவன் நினைவேந்தல் செய்கிறான்டா, அதுதான் அந்த தமிழ் உணர்வு. அந்த இளையோருக்கு பின்னால நாங்கள் எல்லாம் அணி திரளுமா இருந்தண்டா, அந்த அவங்களுக்கு இருக்கிற ஒற்றுமையோட நாங்கள் அணி திரளுமா இருந்தண்டா நிச்சயம் நான் அடிச்சு சொல்வேன், ஈழம் வெல்லும், தமிழாக்கள் நாங்கள் ஆள்வோம். நன்றி, வணக்கம்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.